Hi guys, இந்த வீடியோவில் OSI மாடல் பற்றி பார்க்கலாம். What is OSI model? OSI stands for Open System Interconnect. So OSI model எங்கே யூஸ் பண்ணுறோன்னா நெட்ஒர்க்கில் யூஸ் பண்ணுறோம். ஸோ OSI மாடலுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த டைப் ஆஃப் சிஸ்டமாக இருந்தாலும் நம்ம நெட்ஒர்க்கில் இன்டர்லிங்க் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து OSI மாடல் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ OSI open system இன்டர்கனெக்டோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, any type of system. Any type of சிஸ்டம்ன்றது என்னன்னா, மொபைல் ஃபோன்லேருந்து லேப்டாப்க்கு, மொபைல் ஃபோன்லேருந்து ஒய்ஃபை டிவைஸ் ரவுட்டரோடைய கனெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து வேறு வேறு டிவைஸாக இருக்குல்ல. ஸோ இந்த வேறு வேறு டிவைஸ்லையும் என்னென்னா ஒவ்வொரு டிவைஸ்லையும் ஹார்ட்வேராக சம் காம்பனன்ட்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் ஒவ்வொரு டிவைஸ்லையும் ஒரே மாதிரியான சாஃப்ட்வேர் ரன் ஆகாது, ஒவ்வொரு வேறு வேறு சாஃப்ட்வேர்ஸ் ரன் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ என் லேப்டாப்பில் வந்து விண்டோஸ் 7 ரன் ஆகுதுன்னு வச்சுங்க, என் மொபைல் ஃபோனில் ஆண்ட்ராய்டு ரன் ஆகுது. ஸோ ஆண்ட்ராய்ட்லேருந்து விண்டோஸ்க்கு ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். என்னோட மொபைல் ஃபோனுடைய ஹார்ட்வேர் ஆர்கிடெக்சர் வேறு மாதிரி இருக்கும், என் லேப்டாப்போடைய ஹார்ட்வேர் ஆர்கிடெக்சர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஹார்ட்வேர் ஓரியன்டாக சேஞ்சஸ் இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் ஓரியன்டாக சேஞ்சஸ் இருந்தாலும் சரி, இதை இன்டர்லிங்க் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த OSI மாடல். அதுதான் இங்கே ஓப்பன் சிஸ்டம்ன்றதை மீன் பண்ணுறாங்க. ஸோ OSI மாடல் வந்து யார் சர்டிஃபைட் பண்ணாங்கன்னா, ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்கன்னா ISO standardise பண்ணாங்க. எப்போ ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்கன்னா 1984 இந்த OSI மாடலில் நெட்ஒர்க்கில் யூஸ் பண்ணலான்ற ஸ்டாண்டர்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் OSI மாடலில் 7 layers இருக்கு. 7 லேயர்ஸ்மே என்ன லேயர்னு சொல்றாங்கன்னா லாஜிக்கல் லேயர்ன்றாங்க. லாஜிக்கல் லேயர்னா என்னன்னா, இந்த 7 லேயர்ஸும் நம்மளால பார்க்க முடியாது, டச் பண்ண முடியாது, ஃபீல் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து கான்செப்ட் வைஸ்ல டெரைவ் ஆன இந்த லேயர்ஸ்னால இந்த 7 லேயர்ஸுமே லாஜிக்கல் லேயர்ன்றாங்க. நெக்ஸ்ட் இந்த OSI மாடலோடைய 7 லேயர்ஸுமே நெட்ஒர்க்ல நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்து யூஸ் பண்ண போறோம். ஸோ அதனால தான் OSI மாடலில் ரெஃபரன்ஸ் மாடல்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் OSI மாடலில் 7 layers இருக்கு. அது என்னென்ன லேயர்னு பார்க்கலாம். First layer physical layer, layer 2 data link layer, next layer 3 network layer, layer 4 transport layer, layer 5 session layer, layer 6 presentation layer and layer 7 application layer. So இதுதான் OSI மாடலில் இருக்க 7 layers. Both sender and ரிசீவரில் இந்த மாதிரி தான் ஃப்ரம் layers வந்து பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் போயிருக்கும். ஸோ லேயர் 1 வந்து physical layer, data link layer, network layer, transport layer, session layer, presentation layer, application லேயர்லேருந்து bottom லேயர்லேருந்து top layer வரைக்கும் தான் போயிருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து எழுதும் போது இந்த டைரக்ஷன் அப்ளிகேஷன் லேயர் presentation layer வரைக்கும் இருக்கும். So layer 1, layer 2, layer 3, layer 4, layer 5, layer 6 and layer 7 from bottom to top வரும். இதில் பாட்டம் லேயர்னு கேட்டாக்கா இந்த 3 லேயர் சேர்ந்தது தான் பாட்டம் லேயர். அதாவது layer 1, layer 2, layer 3 கீழே இருக்க 3 லேயர் தான் bottom layer, bottom layer B.
So physical layer, data link layer, network layer தான் பாட்டம் லேயர். அதே மாதிரி டாப் லேயர்னு பார்த்தீங்கன்னா layer 7, layer 6, layer 5 தான் top layer. So application layer, presentation layer, session layer தான் டாப் லேயர். நடுவில் சென்டராக ஃபோர்த் லேயர் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மிடில் லேயர். ஸோ OSI மாடலில் 7 லேயர்ஸை இந்த மாதிரி பாட்டம், டாப், மிடில்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட் OSI மாடல் வந்து ரெஃபரன்ஸ் மாடல்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ இப்போது கம்யூனிகேஷனில் மொத்தம் 3 டீம் இருக்குது. ஸோ கம்யூனிகேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோன்னா அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா hardware, network and software. So hardware, network, software மூணுல எதனா ஒன்று இல்லைனா கூட கம்யூனிகேஷன் நம்ம ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ வாட்ஸ்அப்பில் நான் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ண போகிறேன்னு வச்சுங்களேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் சென்ட் பண்ணால் என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபோன் இருக்கணும். ஃபோனுன்றது ஹார்ட்வேர். ஓகே, இப்போ என் ஃபோனில் சாஃப்ட்வேர் இருந்தால் தான், அதாவது வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் இருந்தால் தான் சென்ட் பண்ண முடியும். ஸோ சாஃப்ட்வேர் இருக்கணும். இப்போ என்கிட்ட ஃபோனும் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது. இப்போ நான் சென்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக வந்து நெட்ஒர்க் இருக்கணும். ஸோ என் ஃபோன் வந்து ஒய்ஃபைலையோ இல்லாட்டி வந்து சிம் கார்ட்லேயோ கனெக்ட் ஆயிரும். இன்டர்னலாக சிம் கார்ட்லேயோ கனெக்ட் ஆயிரும். அப்படி கனெக்ட் ஆயிருந்தா நெட்ஒர்க் ஆக்சஸ் வந்து என்னால் கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியும். ஸோ இந்த மூணுல எதனா ஒன்று இல்லைனா கூட கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நெட்ஒர்க்கில் நான் கம்யூனிகேஷன் எனேபிள் பண்ணோன்னா, கம்யூனிகேஷனில் இன்வால்வ் ஆகணும்னா ஹார்ட்வேரும் வேணும், நெட்ஒர்க்கும் வேணும், சாஃப்ட்வேர் வேணும். ஸோ இப்போ இந்த 3 பேரில் எந்தெந்த லேயர் யார் யார் ரெஃபரன்ஸாக எடுக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த பாட்டம் லேயர் இருக்கு பார்த்தீங்களா, physical layer, data link layer, network layer. இந்த 3 லேயர் யார் ரெஃபரன்ஸாக எடுக்கிறாங்கன்னா நெட்ஒர்க் இன்ஜினியர்ஸ் ரெஃபரன்ஸாக இருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஆப் டெவலப் பண்ணுறாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து எந்தெந்த லேயர் ரெஃபரன்ஸாக இருப்பாங்கன்னா top layer and middle layer. இந்த 4 லேயருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்து ரெஃபரன்ஸாக எடுப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த top layer, middle layer, bottom layer, இந்த 7 லேயர்ஸுமே யார் ரெஃபரன்ஸாக எடுப்பாங்கன்னா ஹார்ட்வேர் டிசைன் பண்ணுறாங்களா, மொபைல் ஃபோன், லேப்டாப், ரவுட்டர், ஸ்விட்ச், இந்த ஹார்ட்வேர் டிசைன் பண்ணுறவங்க, ஹார்ட்வேர் இதை டிசைன் பண்ணுறவங்க இந்த 7 லேயர்ஸுமே ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து reference model. So network develop பண்ணுறவங்க பாட்டம் லேயரை ரெஃபரன்ஸாக எடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஆப் டெவலப் பண்ணுறவங்க சாஃப்ட்வேர் டிசைனிங்கில் இந்த top layer, middle layer reference எடுப்பாங்க. ஹார்ட்வேர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க இந்த 7 லேயர்ஸுமே ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி கம்யூனிகேட் பண்ணும்போது சென்டர் ரிசீவர் சைட்லேருந்து எப்படி வந்து டேட்டா ஃப்ளோ ஆகும்னா, சென்டர் சைட்லேருந்து அப்ளிகேஷன் லேயர்லேருந்து ப்ரெசன்டேஷன் லேயர், ப்ரெசன்டேஷன்லேருந்து செஷன் லேயர், செஷன்லேருந்து டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட்லேருந்து நெட்ஒர்க், நெட்ஒர்க்லேருந்து டேட்டா லிங்க், டேட்டா லிங்க்லேருந்து ஃபிசிக்கல், நெக்ஸ்ட் ஃபிசிக்கல் லேயர்லேருந்து நெக்ஸ்ட் ரிசீவிங் டிவைஸோட ஃபிசிக்கல் லேயர், அப்புறம் data link layer, network layer, transport layer, session layer, presentation layer, application layer, இப்படி தான் போகும். So sender and receiver change ஆச்சுன்னா டேட்டா ஃப்ளோ இந்த ஆர்டரில், ரிவர்ஸ் ஆர்டரில் அப்படியே ரிவர்ஸில் இருக்கும். ஸோ சென்டர் ரிசீவருக்கு ஏற்ற மாதிரி இந்த டேட்டா ஃப்ளோ வந்து இந்த லேயர்ஸில் சேஞ்ச் ஆகும்.
இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த 7 லேயர்ஸோட ஒவ்வொரு லேயரோட ஒர்க்கிங் ப்ராசஸ் தான் பார்க்க போறோம். First layer 1, physical layer. Physical layer என்ன பண்ணுன்னா, ரெண்டு கம்யூனிகேஷன் டிவைஸ்க்குள்ள கனெக்ஷனை செக் பண்ணும். அதாவது ரெண்டு கம்யூனிகேஷன் டிவைஸ்ன்றது என்னன்னா, இப்போ சென்டர் பிசி, ரிசீவர் பிசி இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரிசீவர் டிவைஸ் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் இன்டர் பிட்வீன் நிறைய ரவுட்டர்ஸ், மோடம், சர்வர் எல்லாமே இன்டர் பிட்வீன்ல இருக்கும். இது எல்லாமே ஒயர்லேயோ ஒயர்லெஸ்லேயோ இந்த மாதிரி வந்து இன்டர்லிங்க் ஆகிருக்கும். ஸோ இப்போ ஒவ்வொரு லிங்க் கனெக்ஷனுக்கும் இந்த 7 லேயர்ஸ் வந்து ரன் ஆகும். அப்போ இது இந்த கனெக்ஷனுக்குள்ள 7 லேயர்ஸ் ரன் ஆகும். அந்த மாதிரி இதில் ரன் ஆகும், இதுலேயும் இந்த கனெக்ஷன்லேயும் 7 லேயர்ஸ் ரன் ஆகும், இதுலேயும் அந்த 7 லேயர்ஸ் ரன் ஆகும். இப்போ இந்த இடத்துல சொல்றாங்களே, check the connection between the device. Between the டிவைஸ்னா இப்போ இந்த டிவைஸ்லேருந்து இந்த டிவைஸ்க்கு தான், இப்போ இந்த டிவைஸ்லேருந்து இந்த டிவைஸ்க்கு டைரெக்டாக போகாது, இந்த டிவைஸ் வழியாக போய் தான் போகும். ஸோ அப்போ இதுக்குள்ள கனெக்டிவிட்டி இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த இந்த ரெண்டு டிவைஸ்க்குள்ள இந்த பிசிக்கல் லேயர் என்ன பண்ணோம், இதுங்களுக்குள்ள கனெக்டிவிட்டி இருக்கான்னு செக் பண்ணும். அந்த மாதிரி 7 லேயர்ஸுமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு டிவைஸுங்களுக்குள்ள ரன் ஆகும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சென்டர், அடுத்தது சென்டர் டிவைஸ் வந்து இன்டர்நெட் மோடமோட கனெக்ட் ஆயிருக்குன்னு வச்சுங்க. அப்போ இந்த பிசிலேருந்து மோடமுக்குள்ள கனெக்டிவிட்டி இருக்கான்னு செக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது இந்த லேயர் என்ன பண்ணோம்னா, நம்ம என்ன டேட்டா சென்ட் பண்ண போறோமோ, டெக்ஸ்ட் ஃபைலோ, ஆடியோ ஃபைலோ, வீடியோ ஃபைலோ, இல்லாட்டி ரிமோட் எடுக்கிறதோ, எந்த கம்யூனிகேஷனில் ரிமோட் ஆக்சஸ்க்கும் இந்த OSI மாடல் ரன் ஆகும். எனி டைப் ஆஃப் கம்யூனிகேஷனுக்கு. ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம அந்த கம்யூனிகேஷன் வந்து நம்ம பண்ணோம்னா எந்த டேட்டாவாக இருந்தாலும் சரி பைனரி பிட்ஸாக கன்வெர்ட் பண்ணும், பிட்ஸ் ஃபார்மேட்டுக்கு மாற்றும். இப்போ நான் சென்ட் பண்ண போகிற டேட்டா வந்து, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மெயிலில் வந்து நான் ஒரு வீடியோ சென்ட் பண்ணுறேன். வீடியோவோட சைஸ் வந்து 20 MB இருக்குது, 20 MB file. அது MP4 ஃபார்மேட்டில் நான் சென்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. MB file வந்து MP4 ஃபார்மேட்டில் இருக்குது, வீடியோ ஃபைல் MP4 ஃபார்மேட்டில் இருக்குது. அது இந்த லேயர் என்ன பண்ணோன்னா அந்த டேட்டாவை zeros and ஒன்னா பிட்ஸ் அண்ட் பிட்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கும். 20 MBக்கு பிட்ஸாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த லேயர் வந்து நம்ம சென்ட் பண்ணுற டேட்டாவை பிட்ஸ் ஃபார்மேட்டுக்கு சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் லேயர் 1ல ரன் ஆகிற ஸ்பெசிஃபிக் நெட்வொர்க் டிவைஸ் என்னன்னு கேட்டாக்கா ஹப்பு. ஹப்பு தான் வந்து layer 1 network device. Next layer 1ல use பண்ணுற ப்ரோட்டோகால் பார்த்தீங்கன்னா Ethernet, USB, WiFi, Bluetooth. Connecting device எல்லாமே வந்து லேயர் 1உடைய protocols. Okay, next layer 2 data link layer. Data link layer என்ன பண்ணுன்னா, this layer will convert the bits into frames. அதாவது லேயர் 1ல நம்ம சென்ட் பண்ணுற டேட்டா வந்து பிட்ஸாக zeros and ஒன்னா கன்வெர்ட் ஆச்சுல. ஸோ இப்போ இந்த zeros and ஒன்னா வந்து லேயர் 1ல கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து என்னவா இங்கே கன்வெர்ட் ஆக போகுதுன்னா ஃப்ரேம்ஸாக கன்வெர்ட் ஆக போகுது. FRAMES. ஃப்ரேம்ஸ்ன்றது என்னன்னா அந்த பைனரி டேட்டாவோட zeros and 1 binary data இருக்குல்ல, 20 MB binary data. நம்ம என்ன சைஸ் டேட்டா சென்ட் பண்ணுமோ அந்த பைனரி டேட்டாவோட இது 20 MB தானே. ஸோ இந்த 20 MB அப்படியே இருக்கும். 20 MB binary டேட்டாவோட சோர்ஸ் டிவைஸ், எஸ்ன்றது சோர்ஸ், சோர்ஸ் டிவைஸோட MAC address MAC, MAC address add ஆகும். அந்த மாதிரி destination device, next receiving device தான் டெஸ்டினேஷன் டிவைஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷன்றது ரிசீவரோட டிவைஸ் கிடையாது. அதுக்கு நடுவில் நான் இன்டர் பிட்வீன் நிறைய ரவுட்டர்ஸ், மோடம், சுவிட்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், சர்வர்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தான் அடுத்தடுத்த நோடுங்கெல்லாம் டிவைஸுங்க. ஸோ அந்த டிவைஸ் தான் டெஸ்டினேஷன். அந்த டிவைஸோட மேக் அட்ரஸ் ஆட் ஆகும் MAC. So அப்போது டேட்டாவோட மேக் அட்ரஸ் எந்த லேயரில் ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா லேயர் 2 டேட்டா லிங்க் லேயரில் தான் மேக் அட்ரஸ் ஆட் ஆகும். ஸோ இப்போ டேட்டா பைனரி டேட்டாவோட சோர்ஸ் டிவைஸோட மேக் அட்ரஸ் அண்ட் டெஸ்டினேஷன் டிவைஸோட மேக் அட்ரஸ் ஆட் ஆகிறது என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரேம்ஸ்ன்றாங்க, ஃப்ரேம்ஸ். நெக்ஸ்ட் இந்த லேயர் என்ன பண்ணுன்னா ப்ரொவைட் எரர் டிடெக்ஷன். டேட்டாவில் எதனா எரர் கன்வெர்ட் பண்ணும்போது, பைனரியாக கன்வெர்ட் பிட்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது எதனா எரர் கிரியேட் ஆயிருக்கான்றது அதுவும் செக் பண்ணும். நெக்ஸ்ட் எரர் வராமல் எரர் கண்ட்ரோலும் பண்ணும். எது? Data link layer 2. Next layer 2 உடைய ஸ்பெசிஃபைட் நெட்வொர்க் டிவைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச். லேயர் 1 வந்து ஹப்பு, லேயர் 2 வந்து ஸ்விட்ச். எதனால ஸ்விட்ச்னா ஸ்விட்ச் வந்து மேக் அட்ரஸ் டேபிள் மூலியமா, அதாவது மேக் அட்ரஸ் மூலியமா கம்யூனிகேட் பண்ணும். ஸோ இப்போ டேட்டாவோட மேக் அட்ரஸ் ஆட் ஆகிறதுனால so layer 2 specific network device வந்து ஸ்விட்ச்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் லேயர் 2ல ரன் ஆகிற ப்ரோட்டோகால் வந்து STP, spanning tree protocol, PPP point to point protocol, next CDP Cisco discover protocol. இந்த மூணு ப்ரோட்டோகாலும் லேயர் 2ஓட ப்ரோட்டோகால். எஸ்டிபி ப்ரோட்டோகால் வந்து சுவிட்சோடைய ப்ரையாரிட்டியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுறது வந்து எஸ்டிபி ப்ரோட்டோகால். பிபிபி ப்ரோட்டோகால் வந்து லேண்ட் நெட்ஒர்க்குள்ள செக்யூர்டாக டேட்டா சென்ட் பண்ணுறதுக்கு point to point protocol use பண்ணுவாங்க. ஸோ அந்த அதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். சிடிபி ப்ரோட்டோகால் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா லேண்ட் நெட்ஒர்க்குள்ள நெய்பர் டிவைஸ் எல்லாம் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக சிஸ்கோ டிஸ்கவர் ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே லேயர் 2 உடைய specify protocols. Okay, next layer 3 network layer. Send பண்ண டேட்டா வந்து லேயர் 2ல வந்து ஃப்ரேம்ஸாக மாறிச்சுல, இந்த ஃப்ரேம்ஸ் வந்து லேயர் 3ல வரும்போது பாக்கெட்ஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ பாக்கெட்ஸ்ன்றது என்னென்னா இங்கே ஐபி அட்ரஸ் ஆட் ஆகும். ஸோ நம்ம இதுதான் வந்து ஃப்ரேம்ஸ்ன்னு பார்த்தோம். ஃப்ரேம்ஸ்ன்றது இங்கே 20 MB binary data, MB binary data இருக்கா, பைனரி டேட்டா. இதோட டெஸ்டினேஷன் மேக், சோர்ஸ் மேக், இதுதான் வந்து ஃப்ரேம்ஸ் பாக்கெட்ஸாக கன்வெர்ட் ஆக போகுது. ஸோ பாக்கெட்டுன்றது 20 MB binary data, அதோட destination MAC, source MAC, next destination IP, source IP. இதுதான் பாக்கெட், PACKETS. So இதுதான் பாக்கெட்ஸ். ஸோ ஐபி அட்ரஸ் ஆட் ஆச்சுன்னா, ஃப்ரேம்ஸோட ஐபி அட்ரஸ் ஆட் ஆச்சுன்னா பாக்கெட் சொல்கிறாங்க. அப்போ லேயர் 2 வந்து மேக் அட்ரஸ் ஆட் ஆகும், லேயர் 3ல ஐபி அட்ரஸ் ஆட் ஆகும். ஸோ இப்போ டேட்டா வந்து ஃப்ரேம்ஸ்லேருந்து பாக்கெட்டாக கன்வெர்ட் ஆகிடுது. ஸோ இப்போ இந்த நெட்ஒர்க் லேயரில் தான் என்ன ஆக போகுதுன்னா பாக்கெட்ஸ்க்கு வந்து ரவுட் ஆகும். நெக்ஸ்ட்டு ரவுட்டர் தான் லேயர் 3யோடைய நெட்ஒர்க் டிவைஸ். ஸோ லேயர் 3யோட நெட்ஒர்க் டிவைஸ் வந்து ரவுட்டர். ஸோ லேயர் 1ஓடைய நெட்ஒர்க் டிவைஸ் வந்து ஹப்புன்னு பார்த்தோம். லேயர் 2ஓடைய நெட்ஒர்க் டிவைஸ் வந்து ஸ்விட்சு, லேயர் 3ஓட நெட்ஒர்க் டிவைஸ் ரவுட்டர். ஸோ இங்கே ஐபி அட்ரஸ் மூலயமா கம்யூனிகேட் பண்ணுறதுனால ரவுட்டர். நெக்ஸ்ட் லேயர் 3யில் ப்ரோட்டோகால் பார்த்தீங்கன்னா internet protocol version 4, internet protocol version 6, RIP, அதாவது RIP, RIP2, IGRP, EIGRP, OSPF, இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவுட்டிங் ப்ரோட்டோகால்ஸ். ரவுட்டிங் ப்ரோட்டோகாலில் ஸ்டாட்டிக் இருக்குது, டைனமிக். ஸோ இது வந்து டைனமிக் ரவுட்டிங் ப்ரோட்டோகால் டைப்ஸ். இது எல்லாமே நம்ம ரவுட்டரில் கான்ஃபிக் பண்ணுவோம். ஸோ இந்த ரவுட்டிங் ப்ரோட்டோகால் மூலயமா தான் டேட்டாஸ் வந்து ஒரு நெட்ஒர்க்லேருந்து இன்னொரு நெட்ஒர்க் வந்து ரவுட் ஆகுது. ஸோ இப்போ இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, determination of routing the packets. So இப்போ பாக்கெட்ஸ் வந்து இந்த டேட்டா வந்து ரவுட் ஆனோன்னா இந்த ரவுட்டிங் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணால் தான் நம்ம ரவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ அந்த லேயர் 3ல ரன் ஆகிற ப்ரோட்டோகால் இதெல்லாம் RIP, RIP2, IGRP, EIGRP, OSPF. Okay, next layer 4 transport layer. இந்த டிரான்ஸ்போர்ட் லேயரில் பாக்கெட்ஸ் வந்து செக்மெண்ட்டாக கன்வெர்ட் ஆக போகுது. செக்மெண்ட்ன்றது ஒரு பாக்கெட்டை வந்து சின்ன சின்ன பாக்கெட்ஸாக சப்டிவைட் பண்ணுறது தான் செக்மெண்ட். ஸோ இப்போ பாருங்கள், பாக்கெட்ஸ்ன்றது எப்படி இருந்திருக்குன்னா இதுதான் 20 MB binary data, அதோட destination MAC, next source MAC, next destination IP, next source IP. இதுதான் நம்ம பாக்கெட்ஸ்ன்னு பார்த்தோம். இந்த பாக்கெட்ஸ் தான் இங்கே எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னா செக்மெண்ட்டாக கன்வெர்ட் ஆகுது. செக்மெண்ட்ன்றது இந்த லார்ஜ் டேட்டா தான் ஸ்மால் டேட்டாவாக பிரிய போகுது. சேம் அதே மாதிரி தான் இப்போ பெரிய டேட்டா சின்ன சின்ன பாக்கெட் சின்ன சின்ன செக்மெண்ட்டாக அப்படி பிரியுதுன்னு வச்சு. ஸோ இப்போ இந்த 20 MB தான் இங்கே 5 MBயாக பிரியுது. பைனரி டேட்டா எல்லாத்துலேயும் 5 ஈக்குவலாக பிரியணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி 5 5 4 செக்மெண்ட்டாக பிரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் டெஸ்டினேஷன் மேக் இருக்கும். இதுக்கும் டெஸ்டினேஷன் மேக்கு, இதுக்கும் டெஸ்டினேஷன் மேக் அட்ரஸ், இதுக்கும் டெஸ்டினேஷன் மேக் இருக்கும். நெக்ஸ்ட் அதே மாதிரி இதுக்கும் source MAC, source MAC, அது மாதிரி சோர்ஸ் மேக், அது மாதிரி சோர்ஸ் மேக், அது மாதிரி destination IP, destination IP, destination IP, destination IP. அதே மாதிரி இங்கே source IP, source IP, source IP, source ஐபின்னு இருக்கும். நெக்ஸ்ட் எல்லாத்துலேயுமே எஃப்சிஎஸ்ன்னு ஒரு பிட் ஆட் ஆகும். எஃப்சிஎஸ், எஃப்சிஎஸ்ன்றது என்னன்னா ஃப்ரேம் செக் சீக்வன்ஸ் சொல்லுவாங்க. இதுதான் என்னன்னா இந்த செக்மெண்ட்டோடைய நம்பரிங் வரும். ஸோ ஃபர்ஸ்ட்டாக ஒரு இந்த பெரிய லார்ஜ் செக்மெண்ட் சின்ன சின்ன செக்மெண்ட்டாக பிரியுதுல, பிரியும் போது first segment, second segment, third செக்மெண்ட்றது numbering வந்து இங்கே தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த நம்பரிங் மூலியமாக தான் என்ன ஆகுதுன்னா ரிசீவர் சைடில் இந்த செக்மெண்ட்லாம் வந்து ரீஅரேஞ்ச் ஆகும்போது யூஸ் ஆகும், ரீஅரேஞ்ச் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ இதோட எஃப்சிஎஸ் வேல்யூ வந்து 0 1ன்னு இருக்கும். இதோட எஃப்சிஎஸ் வேல்யூ வந்து 1 2, இதோட எஃப்சிஎஸ் வேல்யூ வந்து 2 3, இதோட எஃப்சிஎஸ் வேல்யூ வந்து 3 0ன்னு இருக்கும். ஸோ 0ன்றது ஃபஸ்ட்டு டிவைட் ஆன செக்மெண்ட், அதுதான் வந்து ஃபஸ்ட்டாக ரீஅரேஞ்ச் ஆகும். ஸோ 0ன்றது கரண்ட் செக்மெண்ட். இதுக்கப்புறம் அப்கமிங் செக்மெண்ட் என்ன 1ன்னு வரும். அப்போ 1 எங்கே இருக்கோ 1ன்ற செக்மெண்ட் செகண்ட் 0 பக்கத்தில் வரணும். ஸோ 1ன்றது கரண்ட் செக்மெண்ட். இதுக்கப்புறம் என்ன வரணும், 2ன்ற செக்மெண்ட் வரணும். ஸோ இப்போ 2 எங்கே இருக்கோ அதை தூக்கி செகண்ட் தேர்டாக இங்கே வைக்கும். ஸோ 2ன்றது கரண்ட் செக்மெண்ட். இதுக்கப்புறம் என்ன வரணும், 3ன்ற செக்மெண்ட் வரணும். ஸோ 3ன்றதை எடுத்து இங்கே வச்சுக்கோம். ஸோ 3ன்றதுக்கு அப்புறமா 0 தான். அப்போ 0ன்றது டெர்மினேட் ஆயிடுச்சு. அப்போ லாஸ்ட் செக்மெண்ட் இதான்றது தெரிஞ்சுக்கும். ஸோ இப்போ இந்த 20 MB தான் இங்கே 4 5 MBயாக பிரிஞ்சு பிரியும் போதே செக்மெண்ட் ஆகும் போதே அந்த எஃப்சிஎஸ் வேல்யூ ஆட் ஆகும். அந்த நம்பரிங்ஸ் மூலியமாக தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரிசீவர் சைடில் டீசெக்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த எஃப்சிஎஸ் வேல்யூ யூஸ் ஆகுது. ஸோ செக்மெண்ட் ஆகும் போதே எஃப்சிஎஸ் வேல்யூ வந்து ஜென்ரேட் ஆகும். Next layer 4, layer 5, layer 6 and layer 7. இனிமேல் போட்டு பார்க்க போகிற இந்த 4 லேயர்ஸ்க்குலையுமே இதுக்குன்னு ஸ்பெசிஃபை நெட்வொர்க் டிவைஸ் கிடையாது. நெக்ஸ்ட் லேயர் 4 உடைய ப்ரோட்டோகால் என்னன்னு பார்த்தீங்கன்னா TCP and UDP. So TCP protocol and UDP protocol தான் கம்யூனிகேஷன் ப்ரோட்டோகால் சொல்லுவாங்க. இதுதான் கம்யூனிகேஷனில் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். ஸோ இப்போ இந்த TCP and UDP protocol பற்றி நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம்.
So first TCP stands for Transmission Control Protocol, UDP stands for User Datagram Protocol. So TCP protocol வந்து கனெக்ஷன் ஓரியன்ட் ப்ரோட்டோகால் சொல்கிறாங்க. ஸோ கனெக்ஷன் ஓரியன்ட்ன்றது சென்டர் வந்து டேட்டா சென்ட் பண்ணால் ரிசீவர் வந்து ரிசீவ் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் திருப்பி சென்டருக்கே சென்ட் பண்ணுறது தான் கனெக்ஷன் ஓரியன்ட். இதே நீ யூடிபி மூலியமா கம்யூனிகேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சென்டர் வந்து ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணாருன்னா ரிசீவர் அந்த மெசேஜை ரிசீவ் பண்ணாரா இல்லையான்றது சென்டருக்கு தெரியாது, அக்னாலஜ்மெண்ட் வராது. ஸோ அதுதான் கனெக்ஷன் லெஸ்ன்றாங்க. நெக்ஸ்ட் டிசிபி கம்யூனிகேஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும். காரணம் என்னன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்டும் சென்டர்லேருந்து ரிசீவருக்கு போகும்போது அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் செகண்ட் செக்மெண்ட் போகும். இந்த மாதிரி வந்து அக்னாலஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறதுனால நெட்ஒர்க்கில் டேட்டா கம்யூனிகேஷன் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். யூடிபி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னன்னா சென்டர் வந்து ரிசீவ் பண்ண மெசேஜுக்கு ரிசீவர் சைட்லேருந்து அக்னாலஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணாது. ஸோ அது பாட்டுன்னு சென்டர் வந்து டேட்டா சென்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால கம்யூனிகேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிசிபி ப்ரோட்டோகால் வந்து செக்யூர்டாக இருக்கும். காரணம் என்னன்னா ஒவ்வொரு கம்யூனிகேஷனும் அக்னாலஜ்மெண்ட் வெயிட் பண்ணுறதுனால அக்னாலஜ்மெண்ட் வந்தால் தான் அடுத்த டேட்டா சென்ட் பண்ணும். அப்படி அக்னாலஜ்மெண்ட் வரல, ஃபர்ஸ்ட் போன டேட்டாக்கே அக்னாலஜ்மெண்ட் வராத பட்சத்தில் செகண்ட் செக்மெண்ட் டேட்டா சென்டர் வந்து சென்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படியே வந்து கம்யூனிகேஷன் டெர்மினேட் ஆகிடும். ஸோ செக்யூர்டாக இருக்கும். நெக்ஸ்ட் யூடிபி மூலயமா நீங்கள் டேட்டா சென்ட் பண்ணும்போது அந்த கம்யூனிகேஷன் வந்து அன்செக்யூர்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நடுவில் யாருன்னா ஹேக்கர்ஸ் வந்து இன்ட்ரூடர் வந்து அந்த டேட்டா வந்து செக்மெண்ட்ஸ் 2-3 செக்மெண்ட்ஸை வந்து எடுத்துட்டா கூட அது சென்டர் ரிசீவருக்கு தான் போச்சா வேற ஹேக்கருக்கு போச்சான்றது தெரியாது. ஏன்னா அது வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ண போகிறதே இல்லை. ஸோ அது மாதிரி சென்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மெசேஜ் வந்து ரிசீவருக்கு போதா ரிசீவருக்கு போகலையான்றது தெரியாது. ஸோ கம்யூனிகேஷன் வந்து அன்செக்யூர்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிசிபி கம்யூனிகேஷனில் டேட்டா ஃப்ளோ வந்து ரிலையபிளாக இருக்கும். காரணம் என்னன்னா சென்டர் சென்ட் பண்ணாரு, அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் ரிசீவர் கொடுப்பாரு. திருப்பி டேட்டா வந்து திருப்பி சென்டர் சென்ட் பண்ணுவார், அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து ஒரு இந்த ஃப்ளோ வந்து டூ வே ஹேண்ட் ஷேக்கிங் மாதிரி சென்ட் பண்ணால் அக்னாலஜ்மெண்ட் வர இந்த மாதிரி மாறி மாறி வரதுனால அது வந்து ரிலையபிள் கம்யூனிகேஷன் சொல்கிறாங்க. யூடிபி ப்ரோட்டோகால் வந்து சென்டர் மட்டும் சென்ட் பண்ணிட்டே இருப்பார், ரிசீவர் சைட்லேருந்து அக்னாலஜ்மெண்ட் வராதுல்ல, அந்த சைட்லேருந்து வராதனால அன்ரிலையபிள் கம்யூனிகேஷன் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டிசிபியில் சில சர்வீஸ் ரன் ஆகுது. என்னென்ன சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ், எஃப்டிபி, எஸ்எம்டிபி, ஹெச்டிடிபி இந்த மாதிரி பல சர்வீஸ்லாம் ரன் ஆகுது. நெக்ஸ்ட் யூடிபியோட சர்வீஸ் பாருங்க, அதுலேயும் டிஎன்எஸ் சர்வீஸ் இருக்கு, டிஹெச்சிபி சர்வீஸ் இருக்கு, டிஎஃப்டிபி சர்வீஸ் இருக்கு, எஸ்என்எம்பி சர்வீஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கம்யூனிகேஷன் ப்ரோட்டோகாலும் சில சர்வீஸுங்களை அது வந்து மேனேஜ் பண்ணுது. ஸோ இப்போ டிசிபி மேனேஜ் பண்ணுற சர்வீஸ் இதெல்லாம், யூடிபி மேனேஜ் பண்ணுற சர்வீஸ் இதெல்லாம். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக டிசிபிக்கும் யூடிபிக்கும் உள்ள difference. Okay, next layer 5, session layer. This layer will manage the time for communication. So session layer தான் கம்யூனிகேஷனுக்காக டைமை மேனேஜ் பண்ண போகுது. ஸோ அந்த டைம் எப்படி மேனேஜ் பண்ண போகுதுன்னா, செஷனை கிரியேட் பண்ண போது, செஷனை மெயின்டைன் பண்ண போது, நெக்ஸ்ட் அந்த செஷன் முடியும் போது டெர்மினேட் பண்ண போது ஆட்டோமேட்டிக்காக. ஸோ கிரியேட், மெயின்டைன், டெர்மினேட் இதை பேஸ் பண்ணி தான் அந்த செஷனை மேனேஜ் பண்ண போகுது. ஸோ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பில் ஏதோ சம் ஓடிபி வர மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஓடிபிக்கான செஷன் வந்து 30 செகண்டோ இல்லாட்டி 90 60 செகண்டோ கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. ஸோ இப்போ இந்த ஓடிபிக்கான செஷன் அந்த நம்ம சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகணும். ஜென்ரேட் ஆகி முடிஞ்சோடனே 30 செகண்டோ 60 செகண்டுக்கோ நம்ம வேலிடிட்டி டைம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அந்த டைம் டியூரேஷன் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த செஷன் வந்து டெர்மினேட் ஆகணும். டெர்மினேட் ஆனால் தான் அந்த ஓடிபி நம்ம 30 செகண்டுக்கோ இல்லாட்டி 60 செகண்டுக்கோ அப்புறமா நம்ம வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இன்வாலிடேட் ஆகும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிகேஷனுக்கும் டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது இந்த செஷன் லேயர் தான் பண்ண போகுது. ஸோ இப்போ இந்த செஷன் லேயரில் டேட்டா வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ லேயர் 1ல வந்து பைனரியாக பிட்ஸாக இருக்கும்னு பார்த்தோம். அப்புறமா ஃப்ரேம்ஸு லேயர் 2ல, அப்புறம் லேயர் 3ல பேக்கெட், அப்புறம் லேயர் 4ல செக்மெண்ட் பார்த்துருப்போம். So layer 5, layer 6 and layer 7. இப்போ இனிமேல் போட்டு பார்க்க போகிற லேயர்ஸில் எல்லாமே டேட்டாவோடைய பிடியூ வந்து டேட்டாவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் லேயர் 5ல ரன் ஆகிற ப்ரோட்டோகால் பார்த்தீங்கன்னா NFS protocol, RPC protocol, SIP protocol, SMPP protocol. NFSனா network file system protocol. So இது என்ன நெட்வொர்க் ஃபைல் சிஸ்டம் ப்ரோட்டோகால் தான் நெட்வொர்க்குடைய ஃபைல் சிஸ்டத்தெல்லாம் மேனேஜ் பண்ண போகுது. நெக்ஸ்ட் ஆர்பிசின்ற ப்ரோட்டோகால் வந்து ரிமோட் ப்ரொசீஜர் கால் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் என்ன பண்ண போகுதுன்னா ரிமோட் அக்சஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் எஸ்ஐபின்ற ப்ரோட்டோகால் வந்து செஷன் இனிஷியேஷன் ப்ரோட்டோகால் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து செஷனை கிரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் எஸ்எம்பிபி ப்ரோட்டோகால் வந்து short message peer to peer protocol சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் கம்யூனிகேஷனில் ஷார்ட் மெசேஜ் எல்லாம் சென்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். ஸோ இந்த ப்ரோட்டோகால் எல்லாமே லேயர் 5ல ரன் ஆகிற protocol. Okay, next layer 6, presentation layer. This layer will provide security to the data by compression, decompression and encryption, decryption the data. So இப்போ இந்த லேயர் தான், லேயர் 6 தான் என்ன பண்ண போகுதுன்னா டேட்டாவை செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ண போகுது. ஸோ டேட்டாவை எப்படி வந்து கம்யூனிகேஷனில் செக்யூர்டாக சென்ட் பண்ண போகுதுன்னா, சென்டர் சைடில் டேட்டா வந்து கம்ப்ரெஷன் என்கிரிப்ஷன் ஆகும். அதே ஃபார்மெட்டில் சென்டர் சைடில் எந்த மெத்தடில் கம்ப்ரெஷன் என்கிரிப்ஷன் ஆச்சோ அதே மெத்தடில் ரிசீவர் சைடில் டேட்டா கம்ப்ரஸ் ஆன டேட்டா வந்து டீகம்ப்ரஸ் ஆகணும். அதே மாதிரி என்கிரிப்ட் ஆன டேட்டா வந்து ரிசீவர் சைடில் டீக்ரிப்ட் ஆகணும். அப்போ தான் டேட்டா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சென்டருக்கு அண்ட் ரிசீவருக்கு செக்யூர்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால் தான் ASCII, SSL, SSH. So ASCIIன்றது என்னன்னா American Standard Code for Information Interchange, இந்த ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் SSL. எஸ்எஸ்எல்ன்றது செக்யூர் சாக்கெட் லேயர். இதுவும் அந்த என்கிரிப்ஷன் என்கேப்சுலேஷனுக்காக யூஸ் பண்ணுற செக்யூரிட்டி ப்ரோட்டோகால் தான். நெக்ஸ்ட் SSH. எஸ்எஸ்ஹெச்ன்றது செக்யூர் ஷெல். இந்த ப்ரோட்டோகாலும் செக்யூரிட்டி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். ஸோ லேயர் 6ல் ரன் ஆகிற ப்ரோட்டோகால் வந்து ASCII, SSL, SSH.
நெக்ஸ்ட் லேயர் 6ல் பிடியூ வந்து டேட்டா ஃபார்மேட்டில் தான் இருக்கும். Okay, next layer 7, application layer. This layer will provide the network service access permission to the app to use the network for communication. So இந்த லேயர் தான் என்ன பண்ண போகுதுன்னா, நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனுக்கு நெட்வொர்க் ஆக்சஸ் ப்ரொவைட் பண்ண போகுது. ஸோ இந்த லேயர் வந்து நெட்வொர்க் ஆக்சஸ் ப்ரொவைட் பண்ணுறதுனால தான் நம்மளால கம்யூனிகேஷனில் அந்த ஆப் மூலயமா நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியுது. ஸோ அதனால தான் இந்த லேயர் என்ன சொல்கிறாங்கன்னா எண்ட் யூசர் லேயர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லேயர்லேயும் டேட்டாவோடைய பிடியூ வந்து டேட்டா ஃபார்மேட்டில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் லேயர் 7ல் யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால் பார்த்தீங்கன்னா all service protocol. So service protocol எல்லாமே இந்த லேயரில் ரன் ஆகும். அப்படின்னு பார்க்கும்போது example HTTP, hypertext transfer protocol. இது வந்து இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். அந்த சர்வீஸ் இதில் எனேபிள் பண்ணலாம். நெக்ஸ்ட் SMTP. எஸ்எம்டிபின்றது சிம்பிள் மெயில் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால். இது வந்து மெயில் சென்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற சர்வீஸ் ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் பாப்புன்றது போஸ்ட் ஆஃபீஸ் ப்ரோட்டோகால். இது வந்து மெயிலில் ரிசீவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற சர்வீஸ் ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் FTP. எஃப்டிபின்றது file transfer protocol. இது வந்து ஃபைலை சென்ட் அண்ட் ரிசீவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் டெல்நெட். டெல்நெட்ன்றது ரிமோட் ஆக்சஸ் எனேபிள் பண்ணுறதுக்கான service protocol. Next DNS, domain name system. இது வந்து ஐபி அட்ரஸை டொமைன் நேமாவும் டொமைன் நேமை ஐபி அட்ரஸாகவும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். நெக்ஸ்ட் DHCP. டிஹெச்சிபின்றது டைனமிக் ஹோஸ்ட் கான்ஃபிகரேஷன் ப்ரோட்டோகால். இந்த ப்ரோட்டோகால் தான் என்ன பண்ணால் நெட்ஒர்க்கில் டிவைஸ் பிசிங்களுக்கு ஐபி அட்ரஸ் ஆட்டோமேட்டிக் அசைன் பண்ணுறதா யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் ப்ரோட்டோகால்லாம் லேயர் 7ல் ரன் ஆகிற ப்ரோட்டோகால். ஸோ ஒர்க்கிங் கான்செப்ட், ஓஎஸ்ஐயோட ஒர்க்கிங் கான்செப்ட் இதுதான்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் பற்றி தெரிஞ்சுக்க Bridge Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hardware, networking, CCNA, server, AWS இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் கோர்ஸை ப்ராக்டிக்கலாக லேர்ன் பண்ண பிரிட்ஜ் டெக்னாலஜிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.